நண்பர்களே, நம்ம பார்க்குற வீடு இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி. சொந்தமாக மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி மூணு வருஷம் தான் ஆகுது. அதுவும் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து சுமாராக காவிரி நகருக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு. இந்த மாதிரி சொந்தமாக கட்டின வீடுலாம் வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு. பட்ஜெட்டு ரொம்ப கம்மி தான். ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு. ஒரு சொந்தமாக கட்டின வீடுனால தான் இந்த விலை கம்மியாகவும் தர்றாங்க. எல்லாமே வந்து செங்கல்ல அழகான வந்து ஆற்று மண் சிமெண்ட்டில் தான் வந்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. நாலா பக்கமும் காம்பவுண்டு செவரு. அதில் ஒரு பக்கம் மட்டும் காமனாக வந்து ஒரு சுவர் வச்சுருக்காங்க. நல்லா ஹால்லாம் பெரிய ஹாலு. இதில் வந்து வீட்டில் ஆள் இருக்கனால தான் நான் பட்டும் படாத மாதிரி இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். நான் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவு நிலம் தேக்கில் அழகாக வந்து அவங்க வந்து சொந்தமாக கட்டினால எல்லாமே அவங்க பார்த்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த ஹால்லையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனாக வந்து ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழரை சொல்கிறாங்க. ரேட் கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல அருமையான வீடு. இது மாதிரி சொந்தமாக மூணு வருஷம் கட்டின வீடு வாங்க முடியாது. வந்து கிட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு வந்து ஒரு கிச்சன் அழகாக அமைச்சிருக்காங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூமு. எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பால் சீலிங் அருமையாக பெரிய கட்டில் போட்டிருக்காங்க. நல்லா கபோர்டெல்லாம் அடிச்சிருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக நான் எடுக்கலை, எல்லாம் அந்த ஆளுக்குனால எடுக்கலை. வாங்க மக்களே, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். அக்கம் பக்கத்தில் நல்லா சொந்த மக்கள் நல்லா அருமையான வந்து வாழக்கூடிய இடத்துல இந்த சீடு சூப்பரான வீடு வந்திருக்கு. விலை.